Tamil, Telugu, Kannada என பல மொழிகளில் பிஸியான நடிகையாக வலம் வந்தவர் நடிகை பானுப்பிரியா. கருப்பு நிறம், முட்டைக்கண்ணு, வசீகர முகம், இயல்பான நடிப்பு, அபார நடனம் என தனித்துவ குணங்களை கொண்டு ரசிகர்களை கொள்ளை கொண்டார். தமிழில் இவரது முதல் திரைப்படம் என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு வெளியான மெல்ல பேசுங்கள் படம்தான். இவர் பரதநாட்டியத்தில் சிறந்து விளங்கியதால் பெரும்பாலான இவருடைய திரைப்படங்களில் நடனமாடும் படங்களாகவே அமைந்தது. பிஸியாக நடித்து கொண்டு வந்த இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ஆதர்ஷ் கௌஷல் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகளும் உள்ளார். பிஸியான படங்கள் நடித்து கொண்டிருந்த நேரத்தில் நடிகை பானுப்பிரியாவுக்கு நினைவாற்றல் சம்பந்தமான பிரச்சனை வந்திருக்கிறது. குறிப்பாக சில நேரங்களில் சில மனிதர்கள் படத்தின் போது இந்த நோயால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளார். இந்த ஒரு விஷயத்தினாலேயே சினிமாவிலிருந்து ஒதுங்கிவிடலாம் என நினைத்து இருக்கிறார். அந்த நேரத்தில் அவரது கணவர் இறந்து போக குழந்தையை காப்பாற்ற வேண்டும் என்ற பொறுப்பு அவருக்கு ஏற்படுகிறது. இதனால் நடிக்கவும் வந்தார். சென்னையில் மிக பெரிய வீடு இருந்தது. சொந்த பிரச்சனை காரணமாக அந்த வீட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டிருக்கிறார். பிறகு ஏ வி எம் சரவணன் தன்னுடைய ஸ்டூடியோவில் உள்ள ஒரு அறையை கொடுத்து தங்க வைத்து இருக்கிறார்.